வாளேந்து மன்னர்களும் மானியம் கொள் புலவர்களும் மகிழ்வாய் அந்நாள் தாளேந்தி காத்த நரும் தமிழ் மொழியை தாய்மொழியை உயிரை இந்த நாள் ஏந்தி காக்குனர் யார் நண்ணுனர் யார். வாளேந்து மன்னர்களும் மானியம் கொள் புலவர்களும் மகிழ்வாய் அந்நாள் தாளேந்தி காத்த நரும் தமிழ் மொழியை தாய்மொழியை உயிரை இந்த நாள் ஏந்தி காக்குனர் யார் நண்ணுனர் யார் என அயலார் நகைக்கும் போதில் தோளேந்தி காத்த எழில் சுப்பிரமணிய பாரதியார் நாமம் வாழ்க. அயலார் நகைக்கும் போதில் தோளேந்தி காத்த தாய்மொழியை உயிரை நரும் தமிழ் மொழியை தோளேந்தி காத்த எழில் சுப்பிரமணிய பாரதியார் நாமோ வாழ்க. இந்த இணைய வழி பாரதியை போற்றும் நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் பாரதி அன்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரைக்குடி கம்பன் கழகம் பாரதியார் நூற்றாண்டு நிறைவு நினைவு நூற்றாண்டாக இந்த ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் காரைக்குடி கம்பன் கழகம் எம்மை அழைத்து பாரதியை பற்றி சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளுமாறு வேண்டியது குறித்து நான் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு தமிழனுக்கும் பாரதிக்கு நன்றி சொல்ல ஒரு கடமை இருக்கின்றது. இப்பொழுது நான் பாடிய இந்த பாடல் வரிகள் பாரதியின் தாசனாக இருந்த பாவேந்தர் பாரதியார் நாமம் வாழ்க என்று பாடியதின் முதல் பகுதியை நான் பாடினேன். இந்த பாரதியை பற்றி பல்லாயிரக்கணக்கான பேர் பல்லாயிரக்கணக்கில் எழுதியிருக்கிறார்கள். அவருடைய பல பரிமாணங்கள் ஏராளமாக பேசப்பட்டிருக்கின்றன.
இதில் மிகவும் அரிதாக பேசப்படுகின்ற அல்லது விநாயகர் நான்மணியில் புதுச்சேரி மணக்குளத்து வள்ளல் மீது மகாகவி பாடிய விநாயகர் நான்மணி மாலையில் இவ்வாறு பாடுவான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும். தேவ தேவா, ஞானாகாசத்து நடுவே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக. துன்பமும் மிடிமையும் நோவும் சாவும் நீங்கி சார்ந்த பல்லுயிரெல்லாம் இன்புற்று வாழ்க என்பேன். இதனை நீ திருச்செவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்கனேயாகுக என்பாய். ஐயனே, இந்நாள் இப்பொழுது எனக்கு இவ்வரத்தினை அருள்வாய். ஆதி மூலமே அனந்த சக்தி குமாரனே சந்திரமௌலி நித்திய பொருளே சரணம் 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 இங்கு உனக்கே என்று மகாகவி புதுச்சேரி மணக்குளத்து விநாயக பெருமானிடம் வேண்டுகின்றார். இந்த பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்று பாரதி சொன்ன அந்த வரிகளையே நான் என்னுடைய உரைக்கான முதல் முன்னுரையாக எடுத்துக்கொண்டு பாரதி பற்றி பேசா பொருளை நான் இங்கு உங்களிடம் பேச துணிந்தேன் என்று இந்த கவிதையிலே அவர் சொல்கின்றார். யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் என்கிறார். அதாவது மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா என்று கேட்கிறார். இங்கே என் வினையால் என்று அவர் சொல்கிறார். இன்னொரு இடத்திலே சொல்கிறார், எமக்கு இதே விநாயகர் நான்மணி மாலையிலே எமக்கு தொழில் கவிதை என்று சொல்கின்றார். அவருடைய வினை அப்பொழுது கவிதை பாடுவது. இங்கு பாரதியின் கவித்திறம் பற்றி ஏராளமான ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், ஆயிரக்கணக்கான நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் அவருடைய பாட்டுத்திறம் பற்றிய செய்திகள், எழுத்துகள் மிகவும் குறைவு என்பதையே நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். அவ்வாறு அது பேசப்படாத பொருளாக நான் பார்க்கிறேன். அவருடைய பாட்டு திறம் பற்றி அவரோட வாழ்ந்த காலத்தில் அவரோடு இருந்தவர்கள் சொன்ன பல செய்திகளை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்வது அந்த நினைவு நூற்றாண்டிலே அம்மகாகவிக்கு நாம் செலுத்தக்கூடிய சிறந்த ஒரு அர்ப்பணிப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் ஏன் அந்த கவிதை எமக்கு தொழில் கவிதை என்று சொன்னவர் எப்பொழுதும் இன்னொரு இடத்திலே சொல்கிறார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற பாடலிலே பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வேண்டும் என்று சொல்கிறார். இங்கு சொல்கிறார், என் வினையால் எல்லோரையும் இடும்பை தீர்ந்து இன்பமுடன் வாழ வேண்டும் என்று கேட்ட பாரதி காணி நிலம் வேண்டும் என்று பராசக்தியை வேண்டும் பொழுது என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் என்று சொல்கிறான் என்று சொன்னால் அவருடைய பாடுகின்ற திறம் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததாக இருந்திருக்க வேண்டும் என்று நாம் இங்கு சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இவ்வகையில் இன்னொன்று சொல்கிறார், பாட்டை எப்படி அவர் பாட்டினை போல் ஒரு ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்று, அதாவது காட்டு நெடு வானம் கடலெல்லாம் விந்தையனில் பாட்டினை போல் ஒரு ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்று சொன்னதை அந்த பாட்டை கேட்டு பாரறியேன் காடறியேன் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறதை நாம் இங்கே அவருடைய மொத்தமான அந்த இசை ஆர்வம் அல்லது இசை காதல் அல்லது ஒரு இசைக்கான அவருடைய அர்ப்பணிப்பு என்பதை முழுமையாக வெளியிடுவதாக அவருடைய குயில் பாட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் தான் அங்கே ஒன்று சொல்கிறார், பண்ணில் இன்பமும் கற்பனை விந்தையும் ஊட்டி எங்கும் உவகை பெருகிட ஓங்கும் இன்கவி ஓதி எனும் வேறொன்றே என்று மூன்று வகை கவிதைகளை பேசும்போது மூன்றாம் வகை கவிதையை அப்படி சொல்லுகின்றார். அதே போல அவர் எப்படி பாடலை அனுபவிப்பார் என்பதற்கு ஒரு உதாரணமாக நாம் சொல்லலாம். குயில் பாட்டிலே சொல்லுகின்றார், பாட்டு முடியும் வரை பாரறியேன் முன்னறியேன், கோட்டு பெருமரங்கள் கூடி நின்ற காவறியேன், தன்னை அறியேன் தனைப்போல் எருதறியேன், பொன்னை நிகர்த்த குரல் பொங்கி வரும் இன்பம் ஒன்றே கண்டேன் என்று அவர் பரவசப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் நின்றன் அதிசயங்கள் யாவினுமே கானாமுதம் படைத்த காட்சி மிகை விந்தையடா என்று சொன்ன பாரதி, ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமன்றோ, நாதங்கள் சேரும் நயத்தினுக்கு நேராமோ என்றெல்லாம் பாடிக்கொண்டு போகிறார் என்று சொன்னால் அவர் எப்படி அதனை அனுபவித்திருப்பார், சுய அனுபவமாக தன்னுடைய பாட்டுத்திறத்தை எப்படியெல்லாம் வளர்த்து கொண்டிருப்பார் என்பதையெல்லாம் நாம் இங்கு யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வகையில் அவருடைய பாட்டுத்திறம், அவருக்கு பாட்டு மேலே இருக்கிற காதல், அதாவது பாடுவது, எழுதுவது, எழுதியதை பாடுவது என்ற வகையிலெல்லாம் அவருடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது சிலவற்றை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். இவற்றையே நான் பேசா பொருள், பாரதி பற்றி பேசாத பொருளாக நான் பார்க்கிறேன். இந்த நினைவு நூற்றாண்டு தொடங்கியிலிருந்து பல பாரதி உரைகளை நான் பாரதி இசை என்ற கட்டமைப்பிலேயே பேசி கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை, ரவீந்திர சங்கீதம் என்றெல்லாம் சொல்லுவது போல பாரதி இசை என்ற ஒரு புதிய இசை வடிவத்தை இந்த நூற்றாண்டிலே உருவாக்க வேண்டும் என்று பல இடங்களில் நான் வலியுறுத்தி வருகிறேன். இப்பொழுது இங்கு அவருடைய இசைத்திறம் என்று சொல்லாமல் அவருடைய பாட்டுத்திறத்தை பற்றி அவரோடு வாழ்ந்தவர்கள் சொல்வதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலிலே நாம் அவருடைய துணைவியார் செல்லம்மாவிடமிருந்து தொடங்குவது அது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அம்மையார் அதை பற்றி நல்ல பல விஷயங்களை இங்கு பதிவு செய்திருக்கிறார். அவற்றில் சிலவற்றை மட்டும் நான் இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதை ஒரு இடத்திலே சொல்கிறார். அதாவது சங்கீத அவர் ரொம்ப கோபமாக பேசும்பொழுது கூட அல்லது சாடும் பொழுது கூட அந்த சொற்கள் சங்கீத இனிமை கொண்ட சொற்களாகத்தான் இருக்கும். அழுகையிலும் ஒரு தீரம், வசவிலும் கூட ஓர் இனிமை என்று சொல்கிறார். வசவு என்பது ஒரு சாடல் அல்லது திட்டுதல் என்று சொல்லுவோம். தியாகராஜரின் கீர்த்தனைகளை மிக ரசிப்பார். அர்த்தத்தை சிதைத்து யாரேனும் பாடினால் அளவற்ற கோபமடைவார். தீட்சிதர் கீர்த்தனங்களும் பாடம் உண்டு. அவை போன்ற பந்தாவில் சில பாட்டுக்கள் இயற்றினார் என்று பதிவு செய்கிறார் செல்லம்மா பாரதி. மேலும் அவர் சொல்கிறார், பேசும்போது கிளி போல கொஞ்ச வேண்டும். கர்ண கடூரமாக பேசக்கூடாது. பேச்சே ஒரு சங்கீதம் போல அமைய வேண்டும் என்பன பாரதியாரின் தனிப்போக்குகள் என்று சொல்கிறார். தொடர்ந்து சொல்கிறார் அம்மையார், தாயுமானவர் பாடலை அதி அற்புதமாக ராகமாளிகையில் பாடுவார். திருவாய்மொழிக்கு அழகான மெட்டுகள் போட்டு பாடுவார். அபிநயத்திலும் பாவத்திலும் முழு ஹிருதயத்தோடு நடித்து களிப்பதிலும் ரசிப்பதிலும் பொழுதுபோக்குவார் என்று அவர் பதிவு செய்கிறார். மேலும் சொல்கிறார், சரஸ்வதி தேவி அவர் வாக்கில் நர்த்தனம் செய்ய ஆரம்பித்தாள். எதுவும் யோசித்தாக வேண்டியதில்லை. திடீர் திடீரென்று எண்ணங்கள், புதிய புதிய கொள்கைகள், புதிய புதிய பாட்டுகள், அப்பாட்டுகளுக்கு புதிய புதிய மெட்டுகள், எனது இரு காதுகளும் ஹிருதயமும் நிரம்பி ததும்பும் இந்த ஒரு பாக்கியம் நான் பெற்றேன். இம்மாதிரி பாக்கியம் பெற எத்தனை கோடி ஜென்மம் வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப பெற தயாராக இருக்கிறேன் என்று பாரதியார் கவிதைகள் பாரதி பிரச்சுராலயத்தால் பல ஆண்டுகளுக்கு முன் பதிப்பிக்கப்பட்ட ஒரு பழமையான பாரதியார் கவிதைகள் பதிப்பிலே அந்த நூலின் முன்னுரையில் இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்தை உறுதிப்படுத்தும் வகையில் புதுச்சேரி வாழ்க்கையில் பாரதியுடன் உடனே பல ஆண்டு காலம் கூட பழகி வந்த பாவேந்தர் பாரதிதாசன் இவ்வாறு சொல்கிறார். புகுத்து மொழி பேச்செல்லாம் பொன்னியாற்று புனல் போல தொடர்வதுண்டாம் அன்னார் பாட்டில். பொழுது விடிய புதுவையில் ஓர் வீட்டில் வாடிக்கையாக வரும் அன்பரெல்லாம் வந்திருப்பார். அதன் மேல் அடுக்கடுக்காய் ஆரவார பண் நதி பெருக்கை போல் கவிதையினர் பெருக்கின் இன்ப ஒலி. என்னென்ன பாட்டுக்கள், என்னென்ன பேச்சுக்கள் பண்ணத் தருவதுண்டோ நாங்கள் பெரும் பாக்கியத்தை. வேண்டுமடி எப்போதும் விடுதலை என்று ஆரம்பம் செய்தார். அரைநொடியில் பாடிவிட்டார். இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். எந்த பாடலையும் அவர் பாடிக்கொண்டே போவார், பிறகு எழுதுவார். அல்லது அவர் பாடும் பொழுது பாட்டு ஒரு கவிதையை உருவாக்க வேண்டும் என்கிற பொழுது தன்னுடைய வளர்ப்பு மகளாக அபிமான புத்திரியாக விளங்கிய அந்த யதுகிரி என்ற அந்த சிறு பெண் அப்பொழுது அந்த யதுகிரி அம்மாளை அழைத்து நான் இப்பொழுது பாடுவதை நீ ஒரு தாளிலே எழுதி கொண்டு வா என்று சொல்லுவார் என்று யதுகிரி அம்மாள் தன்னுடைய பதிவிலே சொல்லி இருக்கிறார் பாரதி பற்றி. இங்கே இதை வைத்துத்தான் அவர் சொல்லுகின்றார். பாரதிதாசன் மேலும் சொல்லும் பொழுது, பைந்தமிழ் தேர் பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை. இந்த வரிகள் அடிக்கடி சொல்லப்பட்டவை. இன்னொன்று சொல்கிறார், பன்னீராயிரம் பாடிய கம்பனும் இப்பொதுமக்கள் பால் இன்தமிழ் உணர்வை எழுப்பியதுண்டோ? இல்லவே இல்லை, செந்தமிழ் நாட்டை தேனாக்கி காட்டுவான் என்று பாரதிதாசன் அதை பதிவு செய்கின்றார். இதை அவரோடு வாழ்ந்த சில ஆளுமைகள் அவருடைய பாட்டை கேட்டு அந்த அனுபவத்தை அவர்கள் பதிவு செய்திருப்பதை சிலவற்றை நான் கூற வேண்டும். இப்பொழுது ஏனென்று சொன்னால் இதெல்லாம் ரொம்ப வெளியில் பேசப்படாத விஷயங்களாக நான் பார்க்கிறேன். பாரதி அன்பர்கள் படித்திருக்கக்கூடும். பொதுவாக மேடைகளிலே அதிகமாக பேசப்படாத விஷயங்கள் பாரதியை பற்றி பாரதி மேடைகளிலே என்று நான் கருதுவதால் இவற்றை நான் இங்கு பதிவு செய்வது மிக முக்கியமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் பாரதியாரை போய் பார்க்கிறார் ஒரு முறை. அவரை சந்தித்தவுடன் அவரிடம் நீங்கள் பாட வேண்டும் என்று அவரை வேண்டுகின்றார். அந்த அனுபவத்தை இவர் சொல்கின்றார். அதற்கு பாரதி என்ன சொல்கின்றார் என்று சொல்கிறார். பிள்ளை, நீர் ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்டப்பட்ட நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை அவர். பாடினாரே பாரதியார், அடடா, அந்த பாட்டுகளின் பாணியையும் அவற்றை கேட்டு அப்போது எனக்கு உண்டான உணர்ச்சிகளையும் எழுத்தின் மூலமாக விளக்கிவிட முடியவே முடியாது. எனக்கு இப்பொழுது உள்ள அளவு சங்கீத ஞானம் அப்போது இல்லை. ஆனால் அவர் பாடினதைப் போல வேறு யாருடைய பாட்டும் உணர்ச்சிகளை கிண்டிவிட்டு உள்ளத்தை கொள்ளை கொள்ளவில்லை. பாரதியார் பாடுவதை நேரில் கேட்டுவிட்ட எவரும் அவருக்கு உடனே அடிமைப்பட்டு விடுவார்கள். சுமார் 3 மணி நேரம் மூச்சு விடாமல் பாடினார். வீட்டில் தூங்கினவர்கள் எல்லோரும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள் என்று அவர் சொல்கிறாரு. இங்கே அந்த இதுக்கு முன்னாடி அவருடைய பதிவை படித்தால்தான் அதை முழுமையாக புரியும். ஏன்னா பாடும் பொழுது அவங்க எல்லாரும் நான் அப்புறம் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு பாரதியார் பாடுறார். அதனால தான் ஒரு 3 மணி நேரம் பாடினார் என்று அதை பதிவு செய்திருக்கிறார். அங்கு இந்த பகுதியை நீங்கள் அவருடைய எழுத்திலே முழுவதுமாக படிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் நான் பாரதி அன்பர்களுக்கு வைக்கிறேன். அடுத்து இந்த தமிழ்த்தென்றல் திருவிக்கா பாரதி பாடியதை கேட்ட அனுபவம் குறித்து ஒரு விவரணத்தையே செய்கிறார் அவர். 1919 ஏப்ரல் 6ஆம் நாள் பிற்பகல் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய பக்த ஜனசபையின் குகானந்த நிலையத்தை அடைந்தோம். இது சென்னையில் திருவல்லிக்கேணியில் நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. சுப்பிரமணிய பாரதியார் பஜனை கோஷ்டியில் எங்கேயோ எப்படியோ கலந்து வந்தார். அவரை கண்டதும் செவி அவரது பாட்டை விரும்பியது. பாரதியை பாடுமாறு கேட்டேன். தமிழ் பெருமான் முருகா முருகா என்று பாடத் தொடங்கினார். பாட்டு தமிழ் பாட்டு, தேனினும் இனிய முருகன் பாட்டு. படத்தில் உள்ள ஓவிய முருகனை நகர செய்தது. ஓவிய உருவம் வீருடன் வெளிவருவது போன்ற தோற்றம் உண்டாயிற்று. அன்பர் மெய்கள் அரும்பின, விதிவிதிர்த்தன. சிலர் மயங்கினர், சிலர் விழுந்தனர், சிலர் கண்ணீர் உகுத்து தம்மை மறந்தனர். எல்லோரும் ஆனந்த பரவசராயினர். பாரதியார் சித்திர பதுமையானார். பாட்டுக்கும் ஓவியத்துக்கும் உள்ள ஒருமைப்பாட்டை யான் கண்ணார கருத்தார கண்டேன். சிறிது நேரம் கழித்து பாரதியார் விடைபெற்று சென்றார் என்று பதிவு செய்கிறார்.
தமிழ்த்தென்றல் தெரிவிக்க அவர்கள். அடுத்து பாரதியாரோடு நெருங்கி பழகிய மற்றொருவரான பி. ஸ்ரீ ஆச்சாரியா என்ற பி. ஸ்ரீ அவர் ஒரு அருமையான அனுபவத்தை பதிவு செய்கிறார். வீரராகவபுரத்திலே டாக்டர் அப்பாவு பிள்ளைக்கு சொந்தமான தோட்டம் அது. டாக்டர் பிள்ளை பாரதியாரின் பழைய நண்பர். பாரதியார் திடீரென்று அந்த தோட்டத்திற்குள் வந்துவிட்டார். அப்போது ஒரு நண்பர், நாம் இப்போது பாரதியாரின் அற்புதமான பாடல் ஒன்றை கேட்டுத்தான் ஆறுதல் பெறலாமே என்று மெல்லச் சொன்னார். பாரதியார் பாடியிருக்கும் ஊழி கூத்தை நாங்கள் அதற்கு முன் கேள்விப்பட்டதில்லை. பாரதியாரும் பளிச்சென்று கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் மௌனமானார். பிறகு கண்களை திறந்து கொண்டே எங்களையும் சுற்று பொருள்களையும் பாராமல் தொலை தூரத்தில் உள்ள ஏதோ ஒன்றை பார்ப்பது போல் ஒரு பார்வை பார்த்தார், பாட தொடங்கினார் என்று சொல்லி அந்த பாடல் வரிகளையும் அவர் பதிவு செய்திருக்கிறார் பி. ஸ்ரீ அவர்கள். வெடிபடு மண்டத்திடிதளம் போட, வெடிபடு மண்டத்திடிபல தாளம் போட, வெறும் வெளியில் இரத்த களியொடு பூதம் பாட, பாட்டின் அடிபொடு பொருள் உன் அடிபடும் ஒலியில் கூட, கழித்து ஆடும் காளி சாமுண்டி கங்காளி, அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்த என்னை. பாரதியார் இவ்வாறு பாடியிருக்க மாட்டார். நான் அது பாடல் என்பதற்காக பாடி காண்பிக்கிறேன். ஏனென்றால் அவர் எப்படி பாடினார் இந்த வரிகளை என்பதை பி. ஸ்ரீ அவர்கள் பின்வருமாறு இப்பொழுது நான் அந்த வரிகளை நான் படிக்கிறேன். வெடிகுண்டுகள் போல் புறப்பட்டன அந்த வார்த்தைகள். எனினும் அவர் கத்தவில்லை, கதறவில்லை. குரலில் ஏற்படும் சில பேதங்களைக் கொண்டே இடிமுழக்கம் போன்ற ஒரு தொனியை கிளப்பினார். ஒவ்வொரு சொல்லும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்தே உருவாகி ஒளிவீசி சக்தியின் அருளும் பொருளும் பெற்று ஓடி வந்து எங்கள் மனக்கண் முன் கூத்தாடுவது போலிருந்தது. ஆம், அந்த அகக்கண் திறந்து விட்டது. எங்களுக்கும் ஞானக்கண் திறந்தது போலே நாங்கள் அந்த காட்சியில் அப்படியே லயித்து பரவசமானோம். பாரதியார் தொடர்ந்து பாடினார். அந்த முடியா நடனத்தை பார்ப்பது போல் கட்டுக்கடங்காத பார்வை கண்களிலே அந்த முகத்தின் மாநிறம் தீநிறமாக ஜொலித்தது. ஆவேசமும் கட்டுக்கடங்காமல் பொங்கிவிட்டது. பாடும்போது கவிஞர் கண்கள் சுழன்றன. கருவிழிகள் மேலே ஏறி மறையத் தொடங்கின. எங்களுக்கும் தலை சுழன்றது. அடடா, அகப்பட்டு கொண்டோமே ஊழிக்கூத்திலே என்று பதறினோம். எங்களை ஒரே தூக்காக தூக்கி கவிதை என்ற கைலாசத்தின் உன்னத சிகரத்திற்கே கொண்டு போய், அதோ பாருங்கள் உலகங்கள் உடைபடுவதையும் ஊழி முடிவடைவதையும் என்று காட்டுவது போல் இருந்தது என்று அவர் பி. ஸ்ரீ அவர்கள் அதை நிறைவு செய்கிறார். இதே பாடலை பற்றி வேறு ஒரு இடத்துல திருவனந்தபுரத்திலே அவர் பாடுகின்றார் ஒரு சந்தர்ப்பத்தில். அதை பற்றி எஸ். வையாபுரி பிள்ளை அவர்கள், தமிழ் பேரறிஞர் வையாபுரி பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். வெடிபடும் அண்டத்திடிபட தாளம் இடி பல தாளம் போட என்ற சொற்கள் கம்பீரத்தோடு வெளிவந்தன. இப்பொழுது நீண்ட நேரம் அவர் கண்கள் மூடியிருந்தன. முகத்திலே ஒரு துடிதுடிப்பு, சரீரம் முழுவதிலும் ஒரு வேகம். ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு அடியும் அவரது ஆத்ம சக்தியினின்று பொருளும் ஆற்றலும் பெற்று எங்கள் மனக்கண் முன் கூத்தாடின. உலகம் தகர்வது, ஊழி முடிவது ஒவ்வொன்றும் கண்முன் நிகழ்வது போலவே இருந்தது. பாட்டின் பொருளோடு ஒன்றுபட்டு லயித்து அவர் பாடும்போது அவர் கண்கள் சுழன்றன, கருவிழிகள் மேலேறி மறைய தொடங்கின. ஊழிக்கூத்தில் அகப்பட்டு விட்டோம் என்ற பீதி எங்களுக்கும் உண்டாயிற்று. சங்கீதத்தின் ஆற்றலை நான் அன்று உணர்ந்தது போல ஒரு நாளும் உணர்ந்ததில்லை என்று பதிவு செய்கிறார். இதை போல நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் பலர் இதுபோல் அவரோட அங்கங்கே பழகியவர்கள், அவருடைய பாடலை ஒரு முறை கேட்டவர்களெல்லாம் அவருடைய பாட்டுத்திறத்தை பற்றி ஏராளமாக பதிவு செய்திருப்பதை நாம் ஆங்காங்கு காண முடிகிறது. பாரதி என்பவனை, பாரதி என்ற அந்த மகாகவியை முழுமையாக உணர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாட்டுத்திறத்தையும் அவருடைய இசை புலமையையும் கண்டுகொள்ள வேண்டும் என்பது இந்த தமிழ் சமூகத்தின் ஒரு முக்கிய கடமையாக நான் அதை பார்க்கிறேன். இந்த வகையில் இந்த ஒரு குறுகிய நேரத்தில் சிலவற்றை பற்றி அந்த மகாகவியினுடைய பாட்டு திறத்தை பற்றி சொன்னதனால், அதனால் தான் அவன் சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லிவிட்டு, தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும், யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய பாட்டு திறத்தையும் இசையோடு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். பாரதி கவிதைகளை இசையோடு அந்த பாரதியினுடைய கவிதைகள் செல்லும் பொழுதுதான் உலகம் முழுவதும் தேமதுர தமிழோசை பரவும் வகை நம்மால் செய்ய முடியும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.